Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான அண்ட் ஹெல்த்தியான முள்ளங்கி சட்னி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முள்ளங்கியில் அதிகமான நீர்ச்சத்து நார்ச்சத்து இருக்குது. ஸோ கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை அன்றாட உணவில் சேர்த்துக்கலாம். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் 4 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு பொரிஞ்சதும் ஒரு 2லேருந்து 3 பல் பூண்டை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 15 சின்ன வெங்காயம். இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு 2 வரமிளகாய், நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு கைவிடாமல் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. பச்சை வாசனையோடு இருந்துச்சுன்னா சட்னி நல்லா இருக்காது. அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், அப்புறம் 1/2 ஸ்பூன் மல்லி, ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். ஜீரகம் அதிகமாக போட்டுறாதீங்க, கசப்பு வந்துடும். தக்காளி நல்லா வதங்கினதும் நான் இன்றைக்கி 2 மீடியம் சைஸ் முள்ளங்கியை மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு க்ளீன் பண்ணி இந்த மாதிரி லேசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா ஓட்டிக்கலாம். அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் காயில் நல்லா மிக்ஸ் ஆகும், உப்பும் நல்லா காயில் பிடிக்கும். நீங்கள் உடனே தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா காயில் உப்பு பிடிக்காது. நல்லா வதங்கினதும் முள்ளங்கிலேருந்து தண்ணி விடும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சமாக இப்படி தெளிச்சுட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுடலாம். எல்லா பக்கம் போகிற மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷத்தில் மறுபடியும் எடுத்து அடியில் இருக்கிற காயெல்லாம் மேலே வர மாதிரி, மேலே இருக்கிற காயெல்லாம் அடியில் போகிற மாதிரி கிளறி விடலாம். அப்போ தான் எல்லாமே ஈவனாக வேகும். இந்த மாதிரி 2லேருந்து 3 டைம் நீங்கள் வந்து பண்ணணும். அப்போ தான் எல்லாமே ஒரே மாதிரி வேகும். தண்ணி தேவைன்னா தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் முள்ளங்கி வெந்ததும் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை மூடி துருவின தேங்காயை எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். சின்ன மூடி தேங்காய் சேர்த்துட்டு நல்லா ட்ரையாக கிளறி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகணும்.
அப்புறம் மிக்ஸ் ஆனதும் மல்லி இலையை தூவி ஒரு கிளறு கிளறி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. அது ஆறட்டும். அது ஆறுறதுக்குள்ளே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையில் சேர்த்து உளுந்து வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க முள்ளங்கி சட்னியில் எடுத்து ஊற்றினா சூப்பரான மணமான முள்ளங்கி சட்னி ரெடி. Thank you for வாட்சிங்.